எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வருடத்தில் ஒரு நாள் இது மாதிரி முடிந்து திருப்பதி ஏழுமலையானை நினைத்து வையுங்கள். கடன் கட்டாயம் அடையும், கடனே வராது, பணவரவு நன்றாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு எப்போல்லாம் நம்ம கோவிலுக்கு ஒரு முறை வச்சுக்கோங்க, வருடத்துக்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையானுக்கு போயிட்டு வரணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான். காலபைரவரை சொல்லலாம் ஃபஸ்ட்டு, இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா பணமும் செல்வமும் கொழிச்சு கிடக்குது. அப்போ அந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு போயிட்டு அடிக்கடி போயிட்டு வரும்போது நம்ம மேலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் சக்தி கிடைக்கும். அப்போ நேர்மறையான ஆற்றல் நம்ம வீட்டுக்கு, நம்ம அதோட நம்ம நேராக பஸ்ஸில் வரோம், அது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம நேராக வீட்டுக்கு வரும்பொழுது அங்கே கொடுக்குற லட்டை எடுத்துக்கிட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே வந்து நிறைய பேருக்கு நான் இந்த ஒரு டவுட் இருக்குது, என்னென்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில் உட்காரலாமா அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குது. தாராளமாக உட்காரலாம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தாராளமாக உட்காரலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா லக்ஷ்மி தேவிக்குன்னு அங்கே சன்னதி இருக்கான்னு தெரியல. நம்மளை எங்கே திருப்பதி கிட்ட அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் விட்றாங்க. மற்ற இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே உட்கார்றவங்க, படுத்து உறங்குறவங்க, நல்லா தூங்குறவங்களாம் இருக்கிறாங்க. அங்கே நாங்கள் படுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக அந்த ரூம் கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, அந்த கோபுரத்துக்கிட்ட ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் படுத்திருப்பாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க பணக்காரவங்களாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து படுத்திருப்பாங்க. ஒன்றும் இல்லாமையே அந்த ஏழுமலையானுக்கு அவ்வளோ தூரம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அவரை நினச்சி நம்ம வீட்டில் இந்த விஷயத்தை செய்யுங்க. அவருக்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்த முடிச்ச செலுத்தணும். அதில் தான் இதில் வந்து ஒரு இது ஐதீகமே இருக்குது. ஒரு ரகசியம்னு கூட வச்சுக்குவோமே, பரம ரகசியமாக இதை நீங்கள் செஞ்சு வைங்க. ஏன்னா கடன் பிரச்சனை என்பது கழுத்தை நெரிக்குது, வட்டி கட்ட முடியல என்னால், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த கடன் தெரியாமல் வந்துடுச்சு, வீடு கட்டணணும் இல்லை வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. அந்த வீடு அந்த கடனை அடைக்கிறதுக்கு வீடே விற்க வேண்டிய நிலைமைக்கெல்லாம் போனவங்களாம் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையில் இருக்கிறத வச்சு நீங்கள் வீடு கட்டுங்க.
அதை வச்சு நீங்கள் அந்த கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் கூட சிம்பிளாக கல்யாணம் பண்ணுங்கள். ரொம்ப கடன் வாங்கி தான் இந்த கல்யாணத்தை பண்ணணுன்றது வச்சுக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக கடன் இல்லாமல் இருக்கணும்னு நம்ம நினச்சிக்கலாம். ஒரு சிலர் சொத்துக்காக கடன் வாங்குவோம், இடம் வாங்குறதுக்காக இஎம்ஐ போடுவோம், இல்லை ஒரு பொருள் வேணும் வீட்டில், இப்போ ஏசி ஃப்ரிட்ஜு இதெல்லாம் அத்தியாவசியமாக ஆயிடுச்சு, வீட்டு பொருட்கள் அதெல்லாம் வாங்குறதுக்காக கடன் போடுவோம். அதெல்லாம் நம்மளால் அடைக்க முடியும் அப்படின்னா மட்டும்தான் அந்த பொருட்கள்லாம் வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஃபேன்லேயே படுத்து தூங்கிட வேண்டியது தான். சரிங்களா? அது இதை செய்யறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, திருப்பதி கோவிலே வாங்கின படம் தான் அது. அஷ்டலக்ஷ்மிகளும் இருப்பாங்க, பெருமாள் இருப்பார் அதில். அந்த மூலவரே நிற்கிற மாதிரி ஒரு படம் அது. இந்த மாதிரி ஒரு படம் கிடைச்சா கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டலக்ஷ்மியும் சேர்ந்து நடுவில் பெருமாள் இருக்கிற மாதிரி ஒரு படம் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா, அதுக்காக சும்மா நிறைய படங்களை நெருக்க நெருக்கமாக வச்சு வீட்டில் அப்படியே போய் பார்த்தா கச்ச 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 கச்சன்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. குறிப்பிட்ட ஒரு சில படங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப இது எப்பவுமே விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய பொருள். பெருமாள், முருகன், அந்த மாதிரி முக்கியமான பொருள் இந்த படங்களை மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப போகிற கடையெல்லாம் ஒரு இதை எடுத்துகிட்டு ஒரு படத்தை வாங்கி வந்துடாதீங்க. சரி, இதுக்கு ரொம்ப முக்கியமான தேவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் துணி. இது கொஞ்சம் கரு மஞ்சள்னு வச்சுக்கோங்களேன். இந்த மஞ்சள் கலர் துணி நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட துணி மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா மஞ்சளில் தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி அதில் வெள்ளை கலர் துணியை நல்லா துவைச்சி நல்லா நனைச்சி அதை ஈரத்தில் இது நிழல்லே காயப்போடுங்க. ரொம்ப வெயிலில் காயப்பட்டிங்கன்னா வெளுத்து போயிடும். எப்பவுமே அது ஒன்று தெரியலைங்களா? மஞ்சள் வேட்டியில் பட்டுடுச்சுன்னா, சப்போஸ் வெள்ளை சேலைங்களை பட்டுடுச்சுன்னா வெயிலில் காய வச்சிங்கன்னா அது கரை போயிடும். நல்ல மஞ்சளாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் நிழல்லே இந்த மஞ்சள் துணியை காய வச்சுக்கோங்க. இதை செய்யும் பொழுதே திருப்பதி ஏழுமலையானே போற்றி. சப்போஸ் உங்களால் திருப்பதி ஏழுமலைக்கு வர முடியல, நம்ம தூரமான ஊரில் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு கூட நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன். ஆனால் அவர் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் கடன் அடையும். அவருடைய கடன், அவருக்கே வந்து கல்யாணத்துக்கு கடன் கொடுத்தவர் குபேரரே, அவருக்கே இப்போ பணத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டு போய் கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவரை நினச்சி நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை எப்பவுமே எங்கெல்லாம் அந்த விரலி மஞ்சள் பணத்து கூட சேர்ந்து இருக்குதோ அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா, அடுத்தது வந்து 1 ரூபாய் நாணயம். இந்த 1 ரூபாய் நீங்கள் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் நம்ம ஒன்று செய்ய போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு பணத்தை கொடுக்குறோம், கோவிலே ஒரு பணத்தை கொடுக்குறோன்னா 501 ரூபா, 101 ரூபா, 1001 ரூபா அந்த மாதிரி கொடுங்க. எப்பவுமே 1 ரூபாய் நாணயம் நம்மளுக்கு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். இப்போ முடிச்சு என்பது இந்த மாதிரி போடணும். அந்த நீங்கள் சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, விரலி மஞ்சளை அது கூட வச்சுக்கோங்க. அந்த விரலி மஞ்சள் கூட அந்த ஒத்த ரூபாய் நாணயம் சேரும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் ஏழுமலையானே போற்றி, திருப்பதி ஏழுமலையானே போற்றி. இது கூட இன்னொன்று செய்யலாம். என்னென்னா, நம்ம பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணுன்னா, அங்கே கொடுக்குற துளசியை இந்த இது கூட சேர்த்து முடித்து வைக்கலாம். துளசி வந்து காய்ந்த துளசியாக இருந்தால் கூட தவறு கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் அந்த இடத்துல வராது. ஏன்னா வெற்றிலை தான் வாடக்கூடாது வதங்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால் அதுக்கு முன்னாடியே ஒரு சிலருக்கு அந்த டவுட்டும் வரும். என்னென்னா, இந்த வெற்றிலையை சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணுறோமேம்மா, இப்போ இந்த முடிச்சு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அவருடைய காலடியில் வச்சிடணும். யாரை பாருங்களேன், எந்த ஒரு விஷயம் நடக்கலைனா கூட அவங்க காலை பிடிச்சா அந்த விஷயம் நடக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பெருமாள் காலை பிடிங்க. இதை இந்த முடித்து இந்த ஒரு நான் சொல்ல வருஷத்துக்கு ஒரு நாள் சொல்லியிருக்கேன். இது எந்த கிழமையில செய்யலாம்? வியாழக்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், சனிக்கிழமை செய்யலாம். இந்த 3 நாட்கள் ரொம்ப அருமையான நாட்கள் இந்த கடன் அடையிறதுக்கு. நீங்கள் கடன் அடையிறதுக்கு நான் முருகனை தானே வேண்டணும், காலபைரவர் தானே வேண்டணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. திருப்பதி ஏழுமலையான் நினச்சி நீ ஒரு தடவை நீங்கள் வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடைய படிப்படிப்படியாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதி ஏழுமலையானுக்கு நம்ம போய் சாமியை கும்பிட்டு வரணும். அப்புறம் இந்த வெற்றிலை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட்டோம்னா மறுநாளே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற யாராவது ஒரு பாட்டிக்கு அந்த வெற்றிலை பாக்க கொடுக்கலாம் தாராளமாக. நம்ம சாமி கும்பிட்டது நீங்களே போட்டுக்கணும்னு நினச்சா போட்டுக்கோங்க, தவறு கிடையாது. இல்லை எனக்கு பிடிக்காதுமான்னு நினைக்கிறவங்க யாருக்காவது கொடுக்கலாம். ஏன்னா அது மகாலட்சுமியாம்மா, நம்ம வீட்டு லக்ஷ்மி போயிடுமாலாம் நினைக்க தேவையில்லை. வெற்றிலை பாக்கு யாருக்கு வேணாலும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படியே வயசானவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு வாங்கி கொடுங்க உங்கள் கையால். அவங்க போட்டுக்கிறாங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு உரிய பொருள் என்ன வேணுமோ அந்த வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. இப்போ நான் நெய் ஊற்றி தான் அந்த தெய்வத்தை ஏற்றிருக்கிறேன். அது மேலே அந்த பச்சை கற்பூரத்தை நான் போடுறேன். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சுபிக்ஷம் நிலவும், அங்கெல்லாம் பணம் காசு பெருகும். இதனால் இந்த முடிச்சை நீங்கள் இப்படியே வச்சுட்டு நீங்கள் எப்போ கடன் அடையுதோ எல்லாம் நிம்மதியாக நான் இருக்கம்மா, இப்போ எவ்வளோ பிரச்சனை எனக்கு தீர்ந்து போச்சுமான்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பதி ஏழுமலையான் உண்டியலில் செலுத்திடுங்க. இது நடுவில் இதில் வண்டு வருமோன்னெலாம் கவலைப்படாதீங்க. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.